வணக்கம், Santhi entertainment channel. இப்போ வந்து தலை பித்த நரையை பற்றி பேச போகிறேங்க. இதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ்லாம் ஒன் பை ஒன்னாக வரும். புதுசாக பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ண வேண்டாம். லைக்கு கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். வந்து பித்த நரைங்க, பித்த நரை வந்து நிறைய ரெடிமேடாக ஹேர் டை இருக்குது. இந்தியா ஹேர் டை, கோத்ரேஜ் நிறைய இருக்குங்க, வெரைட்டிஸாக இருக்குது. அதெல்லாம் வந்து நமக்கு ஒவ்வாமை நிறைய இருக்குங்க. அலர்ஜி, இன்ஃபெக்ஷன், அரிப்பு மாதிரி வந்துடும், முடி கொட்டும், இதெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் அது அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சளி ஈஸ்னோபிலியா மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இதெல்லாம் ஒத்துக்காது. ஆனால் இது ஃபுல்லாகவே எல்லாமே குளிர்ச்சியானதுங்க. அதனால் ஒத்துக்கிட்டால் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். கொஞ்ச நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவுமே ஹேர் டைலேருந்து எல்லாமே ஒன் ஹவர் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃபஸ்ட்டு வச்சு தேய்ச்சி குளித்து பாருங்கள். சளி கிளி பிடிக்காம, மறுநாள் சளி பிடிக்காம இருந்ததுன்னா இதையே நீங்கள் கண்டினியூவாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு நாள் தாங்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு நடை இதை தேய்ச்சி முழுவலாம். முடியும் நல்லா வளரும், குளிர்ச்சி உடம்புக்கும் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. நம்ம அன்னாடம் சாப்பிட்ற பீட்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு கால் பீஸ் எடுத்துங்க. உங்கள் முடி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தது எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு மருதாணி, கைக்கு வச்சுக்கிற மருதாணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு புடி தழை, கொஞ்சமாக ஒரு பொடி, அதாவது இருபது முப்பது தழை அதை எடுத்துக்கோங்க. கால் பீஸ் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. ரெண்டு கையாந்தரை கிடச்சால், வெளியில் எங்கேயாவது கையாந்தரை உங்களுக்கு வயல்வெளி இருந்து கையாந்தரைங்கிற அந்த ஒரு தழை கிடச்சிதுன்னா, அதுவும் அந்த பால் எடுத்திங்கன்னா வடிகட்டினா அது கருப்பாக மாறிடும். அந்த அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தான் உங்களுக்கு தலைக்கு வந்து நல்லா ஹேர் டை கொடுக்க சௌ சௌரியமாக இருக்கும். அது மூணு நெல்லித்தழை, அதுவும் கிடைக்கிறது ரேர். உங்களுக்கு பக்கத்தில் எங்கேயாவது மரம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெல்லித்தழை. இது எதுவுமே இல்லை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் பீட்ரூட்டும் மருதாணி ரெண்டுமே போருங்க. ரெண்டையுமே ஒரு ஒரு புடி, ஒரு புடி மருதாணி, ஒரு துண்டு பீட்ரூட்டு கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி இடிக்கிற கல்லில் தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம நல்லா இடி இடின்னு நல்லா அந்த இடிக்கிற கல்லில் ஆட்டோ உரல் சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டெல்லாம் தட்டுவோம்ல, அதில் வச்சு நல்லா சக்கையாக நசுக்கி எடுத்துருங்க. சாறு வர்ற மாதிரி எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிங்க. டீ வடிகட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கை போடாமல் ஸ்பூனால் தள்ளி விட்டு தள்ளி விட்டு நை நல்லா இடிச்சுக்குங்க. நைஸாக இடிச்சுங்க, சாறு வர்ற மாதிரி. தண்ணியே ஆட் பண்ணாதீங்க. தண்ணி பட்டால் முடியில் வந்து அந்த ஃபினிஷிங் டச் நல்லா கரெக்டாக இருக்காது. வெறும் நேச்சுரலாக இருக்கணுன்னா அந்த சாறு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் ஒட்டும். அதை என்ன பண்ணுறீங்க, அந்த டீ வடிகட்டியில் வடிகட்டுங்க. ஒரு பத்து சொட்டு வந்துச்சுன்னா கூட போதும். நிறைய நிறம் இருக்கிறவங்க நிறைய போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக அந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் சில பேருக்கு இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்தால் கூட போதும். நல்லா இடிச்சிட்டு டீ வடிகட்டில் போட்டு நல்லா அழுத்தி ஒரு சின்ன பவுலில் அந்த சாறை வடிகட்டிக்குங்க. வடிகட்டிக்கிட்டு பல் தேய்க்கிற ப்ரெஷ் எடுத்துங்க. இல்லை வேறு நீங்கள் டை அடிக்கிற ப்ரெஷ் வச்சுருந்தீங்கன்னா அதால் எங்கெங்கே நிறம் இருக்கோ அங்கெல்லாம் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃபஸ்ட்டு நாள் தேய்க்கிறீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் போதும், அதே பிடிச்சிரும். நல்லா ஷாம்பு தேய்ச்சி குளிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அது எத்தனை டேஸ் உங்களுக்கு தலையில் இருக்குது, வெளுத்து போகாமல் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அந்த பதினஞ்சு நாள் கரெக்டாக பதினஞ்சு நாள் பத்து நாள், அதாவது தலை குளிக்கிறப்ப வாரத்துக்கு ஒரு நாள் தானே குளிக்க போகிறீங்க, அதனால் குளித்தா தான் அது கொஞ்சம் வெளுத்து போகும். இல்லைன்னா நீங்கள் எண்ணெயை தடவி நல்லாயிருக்கும். நேச்சுரல் கலராக இருக்குங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். கோல்டன் ப்ரௌனாக நல்லாயிருக்குங்க. ரோஸ் கலராக இருக்கும். அது ஒரு மருதாணி கலரு ரெட்டாகுமா, இந்த பீட்ரூட் கலரும் சேர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே ஒரு மாதிரி ரோஸ் ரோஸ் கலர் அழகாக இருக்குது. அதை போட்டு நீங்கள் தேய்ச்சி நல்லா அழகாக எண்ணெய் தடவி சீவிக்கலாம். பதினஞ்சு நாள் கழித்து திரும்ப தேய்ச்சிக்கோங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு டேஸ் தயார் தயார் பண்ணி த தடவி பார்த்துட்டு ஹாஃப் அன் ஹவரில் குளிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் ஒன் ஹவர் வச்சுருந்தீங்கன்னா சளி கிளி பிடிக்கும். ஏன்னா பீட்ரூட்டு குளுமை, மருதாணி குளுமை, கையாந்தர குளுமை, நெல்லித்தழை அதை விட குளுமை. நெல்லிக்காய் இருந்தாலும் அதை ஒரு பச்சை காயை நறுக்கி போட்டு, உங்களுக்கு நெல்லிக்காய் கிடைக்கும், தழை கிடைக்கலன்னா கூட நீங்கள் கடத்தெருவில் நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்துட்டு பாதி நெல்லிக்காயை நல்லா அருவாமனையில் சீவி போட்டு நசுக்கி சாறு எடுத்து தலைல தடவி ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருந்துட்டு ஷாம்பு போட்டு குளிச்சிருங்க. குளிச்சுட்டு உங்கள் நேச்சுரல் கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது உங்களுக்கு ஓகேவானா நீங்கள் அதையே தடவி குளிங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு நடை தேய்ச்சிக்கோங்க. வீக்லி தேய்க்கிறவங்க ஒரு வாரத்தில் ரெண்டு தடவை தலை குளிக்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி குளிச்சிங்கன்னா போயிடும். போயிடுச்சுன்னா நீங்கள் வீக்லி ஒரு நடம் தடவிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை சண்டே சண்டே தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி பார்த்து குளிச்சுட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியும் கூட. வர்றது வெய்ய நாள் நீங்கள் தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா உடம்பு குளிர்ச்சியாக இருக்குங்க. தேய்ச்சி குளித்து பார்த்துட்டு நீங்கள் எப்படி டை எப்படி யூஸ் ஆகுதுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.